இன்றைய வேத வசனம் மார்க்கு ஒன்பது இருபத்தி மூன்று. நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமேன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நம் கர்த்தராகிய கிறிஸ்துவிடம் ஒருவன் ஊமையான ஆவி பிடித்த தன்னுடைய மகனை கொண்டு வந்திருந்தான். அந்த ஆவி அநேக தரம் அவனை கொல்லும்படிக்கு தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிவிட்டது. அந்த ஆவி தன் மகனை விட்டு போக வேண்டும் என்று கிறிஸ்துவிடம் கேட்டுக்கொண்டான். அதற்கு கர்த்தராகிய கிறிஸ்து விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்கிறார். நீ விசுவாசிக்கும் போது இந்த ஆவியும் அவனை விட்டு போகும் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஊமையான ஆவி பல நேரங்களில் நாம் பேச வேண்டிய இடங்களில் நம்மை பேச விடாமல் நம்மை ஊமையாக்கி நம்மை தீ போன்ற பிரச்சனைகளிலும் தண்ணீர் போல நம்மை மூழ்கடிக்கும் பிரச்சனைகளிலும் சிக்கிவிட்டு நம் ஆத்துமாவை கொல்ல பார்க்கிறது. அந்த ஆவியை நம் தேவனாலே விரட்ட முடியும் என்று விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கும்போது தேவன் அப்படிப்பட்ட ஆவியை நம் வாழ்வில் இராதபடிக்கு நீக்கிவிடுவார். எனவேதான் கிறிஸ்து சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று. எங்கள் வாழ்க்கையில் பல இடங்களில் எங்களை ஊமையாக்கி எங்கள் ஆத்துமாவை கொல்லும் ஆவிக்கு எங்களை தப்புவித்த தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.